முனியப்ப சுவாமி திருக்கோவில் பொங்கல் விழா, நாகசுந்தரி அம்மன் காளியாட்ட பெருவிழா. எட்டு நாட்கள் கரகத்தில் ஊற வைத்த பழரசம் பக்தர்களுக்கு வழங்கி வினோத வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அமைந்துள்ளது திணைக்குளம். திணை அதிகமாக விளைந்ததாலேயே திணைக்குளம் என இந்த ஊருக்கு பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் முனியப்ப சுவாமி பொங்கல் விழா, நாகசுந்தரி அம்மன் காளியாட்ட விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். முன்னதாக சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து வான வேடிக்கையுடன் ஆட்டப்பாட்டத்துடன் மேளதாளங்கள் முழங்க பால்குடம், அக்னி சட்டி, பூக்கரகம், பூமரக்கால், மாவிளக்கு உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் ஊர்வலமாக சென்று ஊரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து அம்மனிடம் சமர்ப்பித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் தர்ம முனீஸ்வருக்கு பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பல நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மங்கள தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கரகத்தில் எட்டு நாட்கள் ஊற வைக்கப்பட்ட பழரசம் அருந்துவதால் நோய் நீங்குவதாக கூறப்படும் நிலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மலர் மாலைகளால் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த நாகசுந்தரி அம்மனை பக்தர்கள் பலரும் மனமுருகி வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திணைக்குளம் கிராம மக்கள், முனீஸ் இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் மன்றங்கள் சார்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தேன்மொழி, சிறுவயதிலிருந்து இந்த அம்மனை வழிபட்டு வந்த எனக்கு ஒருமுறை நாகமாக அம்மன் காட்சியளித்ததாகவும் ஆண் குழந்தை வரம் வேண்டிய எனக்கு இந்த அம்மன் குழந்தை வரம் அளித்ததாகவும் தெரிவித்தார். பின்பு பேசிய பழனிவேல், தர்ம முனீஸ்வரரிடம் தவறு செய்துவிட்டு யாரும் வர முடியாது எனவும் குதிரையில் சலங்கை சத்தத்துடன் வேட்டைக்கு செல்வதை பலரும் முன்னோர்கள் கண்டதாகவும் தெரிவித்தார்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தை கேட்டு நான் அந்த சாமிகிட்ட மண்டாடி இருந்தேன். அப்படின்னா நீங்கள் அப்படி வந்து எனக்கு அந்த ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து உங்கள் இன்சிலாலேயே நான் அம்மன்ற பேர்லேயே என் பையனுக்கு நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னு நான் நேர்த்தி கடனாக செலுத்தி வேண்டியிருந்தேன். அப்படி எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தாங்க அந்த ஆத்தா. கொடுத்ததுனால அவனுக்கு அமர்த்தியாசன்ற பேரை நான் வச்சேன்.
அது அது அந்த காலம் அந்த காலத்தில் குருதையில் போகும்போது டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும்னு இருக்காங்க.